ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி ஒரு ஆன்மீக தகவல் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலத்தில் 1008 லிங்கத்தில் தாங்க இருக்கிறோம். சேலம் 1008 லிங்கத்தில் பார்த்தீங்கன்னா, இது மாரியம்மன் கோயில் உச்சியில் இந்த தெய்வத்தை வந்து வச்சுருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. பெரிய சிலை, நம்ம சமயபுரத்தில் இருக்கிற மாரியம்மன் மாதிரியே இவ இருக்கிறா. அழகாக இருக்குது இந்த அம்மா கருமாரியம்மன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கோயிலை சுற்றி பார்த்துட்டே இருக்கலாம் போல் ஆசையாக இருக்குது. இந்த இடத்துல இருக்கும் பொழுது எனக்கு இந்த தெய்வங்களை தவிர வேறு எந்த ஒரு எண்ணமும் வரல, சந்தோஷமாக இருக்குது. 1008 லிங்கத்துக்கு ஒவ்வொரு லிங்கத்துக்கும் பேருங்க. நமக்கு எல்லா பேருமே படிக்கிறேன், ஆனால் எனக்கு மனதுக்குள்ளே நிற்கல. பார்த்துட்டே இருக்கலாம் போல் சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த லிங்கத்துங்களெல்லாம் ஒவ்வொன்றும் வரிசை வரிசையாக சுற்றி சுற்றி வந்தேன். நல்லாயிருக்கு. இங்கே பெருமாள் கோயிலும் இருக்குது. மகாலட்சுமி அம்மா தனியாக இருக்குது, பெருமாள் இருக்கார். ஒவ்வொரு கோயிலுமே தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்க. விநாயகர் பெருசாக இருக்குது. இன்றைக்கி நல்ல நாளில் நான் வந்து 1008 லிங்கம் சிவனை பார்த்துட்டேன். இங்கே இருக்கிற ஒவ்வொரு தெய்வங்களையுமே தரிசனம் பண்ணிட்டேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. யானையும் இருக்குது நண்பர்களே இங்கே. அந்த யானையோடைய கூடாரத்துக்குள்ளே தெரியாமல் போய் யானையும் வீடியோ பண்ணிட்டு வந்திருக்கேன். அந்த யானை பேர் லட்சுமி. அந்த யானையை வந்து கூப்பிட்டுட்டே இருந்தேன். அந்த யானை பகவான் என்னை திட்டினாங்க. வண்டி எடுத்துகிட்டு ஓடி வந்துட்டேன். நான் ஸ்கூட்டியில் தான் வந்திருக்கிறேன் இங்கே இந்த தெய்வத்தை பார்க்குறதுக்கு. நீங்களும் இதை பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க ஒரு நல்ல நாட்களில் வந்து 1008 லிங்கத்தை நீங்களும் வந்து பாருங்கள் நண்பர்களே. உங்களுக்கும் இந்த மாதிரி சிவனை பார்க்க வாய்ப்பு கிடைச்சா பாருங்கள். புண்ணிய கணக்கு தான் இதெல்லாம். நம்ம நந்தி பகவானும் 1008 நந்தியும் இருக்குது, 1008 லிங்கமும் இருக்குது, பெரிய லிங்கமும் இருக்குது இங்கே. தஞ்சை பெரிய கோயில் இருக்கிற மாதிரி பார்க்க அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நான் எல்லாருக்காகவும் வேண்டிக்கிட்டேன். நீங்களும் வந்தீங்கன்னா எல்லாருக்காகவும் வேண்டி சாமியை கும்பிட்டு போங்க நண்பர்களே. மீண்டும் ஒரு ஆன்மீக தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே, வணக்கம்.